மிக பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த சுற்றுப்பயணம் இன்னைக்கு நடந்தது. மிகப்பெரிய ஒரு மக்கள் வெள்ளம், ஒரு திருச்சியை ஸ்தம்பிக்க அளவுக்கான ஒரு பெரிய மக்கள் வெள்ளத்தோட வந்திருந்தாலும் இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சும் இதுவரை இருந்ததை விட மிக ஸ்தம்பிக்கிற அளவுக்கான ஒவ்வொரு நெருப்பு பிழம்புகளாக இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சுக்கள் இருந்துச்சு. குறிப்பாக திமுகவை நோக்கி இதுவரைக்கும் இல்லாத அளவில் மிகப்பெரிய ஒரு ஷார்ப்பான விமர்சனங்களை விஜய் அவர்கள் வச்சிருக்கிறாரு. ஆடியோ கோளாறின் காரணமாக இன்னைக்கு பலருக்கு அந்த செய்திகள் போகாமல் இருந்திருந்தாலும் விஜய் அவர்கள் இன்னைக்கு என்னென்ன விஷயங்களை பேசினார் அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி போர்ல ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போற
மிக பரபரப்பாக தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்களுடைய இந்த சுற்றுப்பயணத்தை தான் எல்லோருமே எதிர்பார்த்தாங்க. இதுவரைக்கும் விஜய் மீது வைக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விமர்சனமே விஜய் வந்து வீட்டிலேயே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, எப்போ களத்துக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தான் விஜய் மீது வைக்கக்கூடிய மிக முதன்மையான விமர்சனம். இன்னைக்கு அதற்கான பதிலை இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து திருச்சியுடைய அந்த சுற்றுப்பயணத்திலேயே கொடுத்துருக்காருன்னு பார்க்க முடியுது. காலையில் அதாவது இந்த பேரணி குறித்து பேச்சுவார்த்தை அந்த அனுமதியிலேருந்தே மிகப்பெரிய ஒரு சிக்கல்களை தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏற்பட்டதை பார்த்தோம். கிட்டத்தட்ட 23 நிபந்தனைகளை போட்டு விஜய் அவர்கள் கொடுத்திருந்தாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ பண்ணக்கூடாது, அவர் பின்னாடி 5 வாகனம் தான் வரணும், இப்படி பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு காலையில் விஜய் அவர்கள் காலைல விமான நிலையத்திலேருந்து வந்து அந்த கேரவானில் ஏறினதுலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் வெள்ளம், அதாவது மனித கடலாலேயே இன்னைக்கு வந்து திருச்சி வந்து நிறைஞ்சி ஸ்தம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு உற்சாகமான ஒரு, அதாவது நம்ம வரலாற்றில் அண்ணா அவர்கள் வரும்போது முத நாள்லேருந்து மக்கள் காத்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 90களுக்கு பிறகு வந்து எந்த அரசியல்வாதிகளுக்கும் இல்லாத ஒரு வரலாறு இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு காத்து கடந்து லட்சக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இதுவரை கண்டிராத அளவுல ஒரு ஸ்தம்பிக்கிற அளவுல இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் தான் இன்னைக்கு திருச்சியில் நடந்திருக்கிறத பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் வெள்ளத்தை இன்னைக்கு திருச்சியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் இன்னைக்கு காட்டியிருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக இதில் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார்னா இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சு தான். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சில் இதுவரைக்கும் இல்லாத வகையில் மிக ஷார்ப்பாக புதிய வகையிலான யுத்தியை இன்னைக்கு விஜய் அவர்கள் இன்னைக்கு அவருடைய பேச்சில் கையாண்டிருக்காரு. குறிப்பாக இன்னைக்கு விஜய் அவர்கள் அவருடைய பேச்சை தொடங்கும் போதே இந்த திருச்சி மண் அப்படிங்கிறது நம்முடைய கொள்கை வழிகாட்டியான அறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய தேர்தல் நிலைப்பாட்டை இங்கே தான் தொடங்கினார். எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய முதல் மாநாட்டை இங்கே தான் நடத்தியிருந்தார். இப்படி பல வெற்றிகளை வழிவகுத்த இந்த திருச்சி மண் சொல்லி தொடங்கி, குறிப்பாக வழக்கமாக விஜய் அவருடைய பேச்சு திமுக அதிமுக பற்றி விமர்சனத்தோடு நிற்குமா அல்லது என்ன பேச போகிறார், உள்ளூர் பிரச்சனைகளை பேசுவார் இப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. இன்றைக்கு விஜய் அவருடைய பேச்சில் ஆரம்பமே அதிரடியாக திமுக அரசின் மீதான ஒரு காட்டமான விமர்சனங்களை, கேள்விகளை ஒரு நெருப்பு பிளம்பா இன்னைக்கு வச்சிருந்தாரு. திமுக அரசு இது வரைக்கும் 505 வாக்குறுதிகளை நீங்கள் 2021 கொடுத்தீங்க, எத்தனை இதை நிறைவேற்றி இருக்கிறீங்க? மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து செய்யப்படும் சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா? நீங்கள் டீசலுக்கு 3 ரூபா குறைப்புன்னு சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா? வருஷத்துக்கு 2 லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா? மாதந்தோறும் மின் கட்டணத்தை வந்து மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது மாதம் ஒரு தடவையாக மாற்றுவோம்னு சொன்னீங்களே, அதை செஞ்சீங்களா? இப்படி உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சீங்களா? இந்த குரல்கள் உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை கொடுக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை என்ன ஆச்சுங்கிற ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அதே போல் அடுத்ததாக அவர் நிற்கக்கூடிய ஒரு இடம்ங்கிறது திருச்சி. அதாவது திருச்சி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 9 பகுதிகள் சொல்கிறாங்க. அந்த சுற்றி இருக்கக்கூடிய 9 தொகுதிகளில் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் திமுகவுடைய 2 முக்கியமான அமைச்சர்கள் இருக்கிற பகுதினா அது திருச்சி தான். குறிப்பாக கே.என். நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 2 பேர் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த திருச்சி பகுதியினுடைய விவசாயிகள் பிரச்சனையை பற்றி திமுக அரசு என்ன தீர்வை கொண்டு வந்திருக்குது? ஸ்ரீரங்கம் தொகுதிகளுக்கு இங்கே வந்து பூக்கு ஒரு மிக பிரபலமான ஒரு இடம், அந்த செண்டுக்கான தொழிற்சாலைக்கு வேண்டி இந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்காங்க, திமுக அரசு அதை நிறைவேற்றியதா அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் கழுத்தை நெருக்கிற மாதிரி இன்னைக்கு அங்கே கேட்டிருக்கிறாரு. அதே போல் அடுத்ததாக திமுக அரசின் மீது வைக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம், அண்மையில் கதிரவன்கிற திமுகவுடைய எம்எல்ஏக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடந்தது குறித்து ஒரு விஷயங்களை வெளிவந்ததை பார்த்தோம். கிட்னி திருட்டை குறித்து இன்னைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சில் இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி பல்வேறு திமுக அரசை நோக்கி பல்வேறு விதமான விமர்சனங்களை, காட்டமான விமர்சனங்களை இதுவரைக்கும் இல்லாத அளவில் மிக நுணுக்கமாக விஜய் அவர்கள் இந்த உரையில் ஆட்டியிருக்கிறாரு. இதுவரைக்கும் அதாவது விஜய் அவர்கள் ஒரு ஒரு மேலோட்டமான அரசியல் ரீதியான விஷயங்களை பேசினார் தவிர பகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசாமல் இருந்தார். இந்த முறை அந்த பகுதி சார்ந்த அமைச்சர்கள் குறித்த விமர்சனத்தையும் அந்தந்த அதாவது திருச்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி பேர்களை சொல்லியும் அந்த பகுதிகளுக்கான பிரச்சனையை நோக்கி இன்னும் கொஞ்சம் காட்டமாக திமுக மீத விமர்சனத்தை, திமுகவுக்கான ஒரு நெருக்கடியை இன்னைக்கு ஏற்படுத்துகிற விதமாக தான் இன்னைக்கு விஜய் அவருடைய பேச்சு அமைஞ்சிருக்கதை பார்க்க முடியுது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிரச்சார யுத்திங்கிறது இதுவரைக்கும் இல்லாதவர்களை விஜய் வேறுபட்டதோடு இனி வரக்கூடிய சுற்றுப்பயணங்களில் விஜய் அவருடைய பேச்சு அந்தந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை, குறிப்பாக மக்கள் பிரச்சனைகளை முதன்மைப்படுத்தி தான் விஜய் அவருடைய பேச்சு இருக்கும் அப்படின்றத காட்ட முடியுது. இன்னைக்கு விஜய் அவர்கள் அதாவது திருச்சி, குன்னம் பகுதி, அரியலூர், பெரம்பலூர் 4 பகுதியில் இருந்தாலும் இன்றைக்கு விஜய் அவர்கள் ஆரம்பித்த சுற்றுப்பயணம் பல விஷயங்களை ஸ்கிப் பண்ணி ஒரு இடத்துக்கு வந்து சேர்வதற்கு இத்தனை கட்ட நிலைகளில் வந்திருக்குது. குறிப்பாக இன்றைய கூட்டம்ங்கிறது விஜய் அவர்கள் 4 இடங்களில் பிரச்சாரத்தை இன்னைக்கு செய்ய திட்டமிட்டிருந்தார். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கட்டுக்கடங்காத கூட்டம், விஜய் மீது ஒரு அளப்பெரிய ஒரு கூட்டம், அதாவது விஜயுடைய கட்சி தொண்டர்கள், விஜயுடைய ரசிகர்கள், சாதாரண பொதுமக்கள், ஒரு திரைப்பிரபலம் வரும்போது இயற்கையாக கூடக்கூடிய கூட்டம் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் வெள்ளத்தில் வந்து விஜய் வந்த இடத்துக்கு அவர் குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்து சேரவே இவ்வளோ பெரிய விஷயம், இவ்வளோ பெரிய நேரங்களை இன்னைக்கு எடுத்துக்கிறதா பார்க்க முடியுது. ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சொல்லும்போது நாங்கள் எங்கள் தலைவரை ஈத்துன்னு வந்து ஈத்துன்னு போகிறது தான் பெரிய சவாலாக இருக்குன்னு சொன்னார். இன்னைக்கு அதை வந்து விஜய் களத்துக்கு வந்துட்டா எவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும் அப்படின்றத காட்டியிருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு பெரிய ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னால், ஒரு இன்னைக்கு விஜய் அவர்கள் எல்லாரும் எதிர்பார்த்தது அதாவது லைவ்ல பல லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் எதிர்பார்த்து விஜய் என்ன பேசுவார் அப்படின்றதான், இன்னைக்கு எந்த கட்சிக்கு என்ன தலைவலியை தூக்கி போடுவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவ்வளோ விஷயங்களை ஏற்பாடுகளை செஞ்ச தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொழில்நுட்ப குழு அந்த ஆடியோ விஷயத்தில் மிகப்பெரிய கோட்டையை விட்டுருக்கிறாங்க. எனவே இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் என்ன பேசினாருங்கிறத இன்னைக்கு எல்லாராலும் எதிர்பார்த்து என்ன பேசினார் அப்படின்னு தெரியாத அளவில் தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அங்கே களத்திலே வந்த தகவல் என்ன, விஜய் என்ன பேசினாருங்கிறத பக்கத்தில் இருக்கக்கூடிய பவுன்சருக்கே கேட்காது, அந்த அளவுக்கு ஆடியோ தொழில்நுட்பத்தில் ஒரு ஃபெயிலியரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொதப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் எனவே இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த சுற்றுப்பயணம் விஜயோடைய ஆரம்பம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை, மிகப்பெரிய ஒரு மக்கள் திருவிழாவை இன்னைக்கு திருச்சியில் ஏற்படுத்தியிருக்கு. இனி அடுத்த கட்டமாக ஒரு 3 மாதங்களுக்கு அவருடைய சுற்றுப்பயணம் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளை அதுக்கு அடுத்த வாரம் மட்டும் 2 நாட்களுக்கு இருக்குது. இந்த சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கும் போது இவ்வளோ பெரிய மக்கள் வரவேற்பு இருக்குது, இதே நிலைகளே இருக்குமா, அல்லது இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் திரட்ட பல பேர் இன்னைக்கு வந்து மயக்கம் அடைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தில் பெரிய தள்ளுமுள்ளில் இருந்திருக்காங்கலாம் சொல்கிறாங்க. இதோட நிற்கும் போது இனி அடுத்த வரக்கூடிய காலங்களில் விஜய் அவர்களுக்கு இந்த சுற்றுப்பயணம் எந்த அளவுக்கு அரசியல் ரீதியாக ஒரு வெற்றியை கொடுக்க போகுது, அல்லது இந்த சுற்றுப்பயணத்துடைய தாக்கம் இனி விஜய் அவர்களுக்கு இந்த பேரணிகளுக்கான இந்த சுற்றுப்பயணத்துக்கான தடைகளை ஏற்படுத்தி இதுவே வழிவகுக்க போகுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்களும் இருக்குது. எனவே இன்னைக்கு விஜய் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய பேச்சு, இந்த கூட்டம் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சக்சஸை ஏற்படுத்தியிருக்குது. இனி அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்றத முழுமையான உரை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். எனவே இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளை இன்னைக்கு நம்ம பகிர்ந்திருக்கோம். இனி அடுத்த கட்ட கட்டங்கள் என்னென்ன பேசினார் அப்படின்றத குறித்து நம்ம அடுத்த பகுதிகளில் உங்களிடம் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.